ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ், ஒரு டீ காஃபி கூட நல்லா சூப்பரான குட்டி குட்டி போண்டா, குட்டி குட்டி vadai, நல்லா அவலில் செஞ்சது நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒன்றரை காப்படி அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். அதை ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். அதில் உள்ள தூசியெல்லாம் போகிற அளவுக்கு. நம்ம சிவப்பு அவலில் கூட இது மாதிரி செய்யலாம். அதில் ஊற வைக்கிறதுக்கு டைம் கொஞ்சம் அதிகமாகும். இது நம்ம ரெண்டு தடவை அலசும் போதே இந்த தண்ணி அலசும் போதே அது நல்லா ஊறி வந்துடும். அதில் உள்ள தண்ணியை நல்லா ஃபுல்லாக வடிகட்டி வச்சு வடிகட்டிடலாம். இல்லை தட்டு மாதிரி வச்சு நல்லா இருத்து எடுத்துடலாம். எல்லா தண்ணியும் ட்ரைன் பண்ணதுக்கப்புறம் நம்ம கையால் நல்லா அந்த அவலை மசிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு, அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் சேர்த்து லேசாக கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதை அதை இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் ரொம்ப கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அதையும் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அதையும் அது கூட சேர்த்துருக்கேன். அப்புறம் இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா கையை கழுவிட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். நான் இன்றைக்கி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிற மாதிரி குட்டி குட்டி போண்டா மாதிரியும் குட்டி குட்டி vadai மாதிரியும் செய்ய போகிறேன். அதனால் குட்டி குட்டியாக செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்படி போண்டா மாதிரி பெருசாகவோ இல்லை vadai மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய vadai செய்கிறதுனாலும் செய்யலாம். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் அதை போட்டு நல்லா பொரித்து எடுத்துட வேண்டியதான். லைட் கோல்டன் ப்ரௌனில் தான் வரும். ஏன்னா நம்ம மிளகாய் தூள் வேறு கலருக்காகலாம் எதுவுமே சேர்க்கலை. அதனால் லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கும். நல்லா சலசலப்படங்கணுன்னு எடுத்துடலாம். அதே மாதிரி குட்டி குட்டி வடையாக போடுறதுக்கு லைட்டாக கை உள்ளங்கைக்குள்ளார நல்லா வச்சு அமுத்திட்டிங்கன்னா நல்லா ஒல்லியாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறமுமே ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதையும் அதுக்குள்ளே போட்டு பொரித்து எடுத்துடலாம். நல்லா பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளோ டெம்ட் ஆகுது நல்லா சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் சலசலப்பு எண்ணெய் சலசலப்பு அடங்கினோன்னே எடுத்துடலாம். இதுக்கு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னிலாம் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சும்மா சாப்பிடும்போதே அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. ஆறுனதுக்கப்புறமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த அவல் போண்டா, அவல் வடையெல்லாம் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அது உடைக்கும் போதே எவ்வளோ கிறிஸ்பியாக சவுண்டு வருதுன்னு. அந்த மினி போண்டாலாம் வெளியில் கிறிஸ்பியாக நல்லா உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.